சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகாபாரதத்தை பற்றி. பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருந்தப்போ பாஞ்சாலி பலமா சிரிச்சது ஏன்றதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ கோவப்பட்ட பாண்டவர்கள் கிட்ட பாஞ்சாலி சிரிக்கிறதுல தவறே கிடையாதுன்னு பீஷ்மர் வாதிட்ட கதையையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பீஷ்மர் அம்பு படுக்கையில இருந்தப்போ புண்ணிய காலத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருந்தாரு. பீஷ்மர் மரணம் அடைகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருந்து நீதி, நேர்மை, அரசியல், தர்மம் இது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு தர்மர் நினைச்சாரு. பாண்டவர்கள் அஞ்சு பேரும் பாஞ்சாலியோட பிதாமகர் பீஷ்மர் கிட்ட போனாங்க. பாண்டவர்கள் எல்லாரும் பீஷ்மரை வணங்கி நீங்க எங்களுக்கு நீதி, நேர்மை, அரசியல், தர்மம் பற்றி உபதேசம் செய்யணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. பாஞ்சாலி மட்டும் பலமா சிரிச்சா. அதுல கேலி கலந்திருக்கிறத தர்மர் உணர்ந்தாரு. நம்மளோட தந்தைக்கு இணையான பிதாமகரை பார்த்து நீ ஏன் சிரிக்கிறேன்னு கடுமையா கோபப்பட்டாரு. துரியோதனன் சபையில துச்சாதனன் என்ன மானபங்கம் செஞ்சப்போ கண்ணன் மட்டும் வந்து என்ன காப்பாத்தலனா என்னோட கதி என்ன ஆயிருக்கும்? தர்மம் அறிஞ்ச பீஷ்மர் அந்த சபையில அமர்ந்து வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தாரு. துரியோதனனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட கேட்கலையே, இப்படிப்பட்டவர்கிட்ட நீங்க அரசியல் தர்மத்தை பற்றி கேக்குறீங்களேன்னு நினைக்கிறப்போ சிரிக்காம நான் என்ன செய்யறதுன்னு பாஞ்சாலி கேட்டா. பாண்டவர்கள் எல்லாரும் அமைதியானாங்க. அப்போ பீஷ்மர் பேசினாரு. பாஞ்சாலி சொல்றது முற்றிலும் உண்மைதான். பாஞ்சாலியோட கேள்விக்கு நான் பதில் சொல்லியே ஆகணும். அப்பந்தான் உங்களுக்கும் உலகத்துக்கும் உண்மை என்னன்னு தெரியும். துரியோதனன் அன்னமிடுவதுல உயர்ந்தவன். எந்த நேரத்துல யார் வந்தாலும் அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு உபசரிப்பான். ஆனா துரியோதனன் செய்யற அன்னதானம் வந்து பரிசுத்தமான மனதோட செய்யப்படுறது இல்ல. சுயநலத்துக்காக அன்னதானம்ன்ற பேர்ல உணவிட்டு அவங்கள தன்னோட காரியங்களுக்கு பயன்படுத்திக்குவான். அன்னம் உண்டவங்க செஞ்சோற்று கடன் தீர்க்க வேற வழி இல்லாம அவனோட சொல்படி கேட்டு நடப்பாங்க. இதற்கு சல்லியன் ஒரு உதாரணம். ஒருத்தன் தூய்மையான மனசே இல்லாம வஞ்சக எண்ணத்தோட மத்தவங்களுக்கு அன்னம் போட்டாம்னா அந்த எண்ணம் சாப்பிட்டவனோட ரத்தத்திலையும் கலந்துடும். நான் துரியோதனன் இட்ட சோற்றை சாப்பிட்டதுனால எனக்குள்ள அவனோட தீய குணமும் குடி கொண்டுட்டு, அதனாலதான் பாஞ்சாலிய மானபங்கம் செஞ்சப்போ நான் எதுவுமே பேசாம வாயடைச்சு அமர்ந்திருந்தேன். ஆனா இப்போ அர்ஜுனன் கொடுத்த அம்பு படுக்கையில படுத்ததுக்கு அப்புறமா என்னோட உடல்ல இருந்த கெட்ட ரத்தம் எல்லாமே வெளியேறிட்டு, அதோட தீய சக்திகளும் வெளியேறிட்டு, இப்போ என்னோட உடல்ல தூய்மையான ஆன்மா மட்டும்தான் இருக்கு. அதனால நான் அரசியல் தர்மத்தை பற்றி பேச தகுதியா இருக்கிறவன் தான் கேளுங்கன்னு சொல்லி பாண்டவர்களுக்கு அரசியல் தர்மத்தை உபதேசம் செஞ்சாரு. அதனாலதான் அந்த காலத்துல விவரம் தெரிஞ்ச சான்றோர்கள், சாதுக்கள், பண்டிதர்கள் வெளியில சாப்பிடுறத விரும்ப மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.